கோதை திருவரங்கனை திருமணம் செய்து கொள்ள நோன்பு இருக்கிறாங்க. மார்கழி மாதம் தன் தோழிகளுடன் திருப்பாவை பாடுறாங்க. ஒரு நாள் தன் தோழிகளிடம் ரொம்ப மகிழ்ச்சியா எனக்கு ஒரு கனவு வந்துச்சுன்னு சொல்றாங்க. அதுல 1000 ஆணைகள் சூழ்ந்து வர, அதுல திருவரங்கன் ஊர்வலம் வர, அவரை காண ஒவ்வொரு வீடுகளிலும் தோரணம் கட்டி பூரண பொற்கொடைகள் வச்சு அலங்கரிச்சது என் கனவுல பார்த்தேன்னு சொல்றாங்க. அப்போ பெரிய ஆழ்வார் கோதையை தேடி வந்து, திருவரங்கன் என் கனவில் வந்து உன் மகளை நான் திருமணம் செய்து கொள்கின்றேன், ஸ்ரீரங்கம் அழைத்து வா அப்படின்னு சொன்னாருன்னு சொல்றாரு. அப்போ பாண்டிய மன்னரின் தூதுவர்கள் வந்து மன்னருக்கு இந்த கனவு வந்ததாக சொல்லி கோதை ஸ்ரீரங்கம் வருவதற்கு திருமால் கட்டளையிட்டதாக சொல்றாங்க. யானைகள் பரிவரம் பல்லக்குகள் சூழ கோதையை ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்து ஸ்ரீரங்கம் கூட்டிட்டு வராங்க. கோதையின் தோழி இன்னொரு தோழிகிட்ட ராமன் சீதையை திருமணம் செய்து கொண்டதும் கிருஷ்ண ருக்மணியை திருமணம் செய்து கொண்டதும் சாத்தியம். அப்போ இரண்டு பேரும் மனித அவதாரம் எடுத்தார்கள். ஆனா அருள் வடிவில் இருக்கும் அரங்கன் எப்படி மனித வடிவில் இருக்கும் கோதையை திருமணம் செஞ்சுக்க முடியும்னு கேக்குறாங்க. பல்லக்கு ஸ்ரீரங்க கோவிலுன்னு இருந்த அந்த மாயவனோட விளையாட்டு யாரால கணிக்க முடியும்?